ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வந்துட்டு இந்த வீடியோ யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மளிகை ஷாப் வச்சுருக்கவங்க, இல்லை பேக்கரி வச்சுருக்கவங்க, இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா டீ கடை வச்சுருக்கவங்க, காய்கறி கடை வச்சுருக்கவங்க, பழக்கடை வச்சுருக்கவங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷாப்பை வச்சு மெயின்டைன் பண்ணுறவங்க இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். அது ஓனராக இருந்தாலும் சரி, அதில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி. நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஷாப்பில் இந்த மாதிரி ஒரு ஸ்கேமை நான் பார்த்ததே இல்லைங்க. இது திருடுன்னு திருடுறதுன்னு சொல்லலாமா, இல்லை ஏமாத்துறதுன்னு சொல்லலாமா? எவ்வளோ வந்துட்டு ஒரு டேலண்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஷாப்பில் இருக்கிறப்பவே என் கண்ணு முன்னாடி எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் நிற்கும் பொழுதே என்னை ஏமாத்துறாங்க. ஆக்சுவலாக இது எனக்கு இதை பண்ணத்தான் போகிறாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இதை பண்ணுறாங்களா இல்லைன்ட்டுன்னு முதல் கன்ஃபார்ம் பண்ணணும்ல. கன்ஃபார்ம் ஒரு விஷயம் தெரியாமல் அவங்க மேலே வந்துட்டு ஜட்ஜ் பண்ண முடியாது நம்மளால். சரி, நான் என்ன பண்ணிட்டேன், டைரெக்டாக விஷயத்துக்கே வந்துடுறேன். என்னோடய ஷாப்பில் நான் ஒரு மளிகை கடை வச்சுருக்கேங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோன்னு தெரியும், நிறையா பொருட்களை நான் வாங்கி வச்சுருந்தேன். அதில் வெளி மாநி மாநிலத்திலேருந்து ரெண்டு பேர் வந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் பேசுகிறவங்க கிடையாது. அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சாப்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏன் நான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் அவங்க ஹிந்தியில் வந்துட்டு பேசுகிறவங்க கிடையாது, ஹிந்திக்காரங்க கிடையாதுன்னா, என் பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு ஹிந்தியில் பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம தமிழ் ஆள்களே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் பேச ஹிந்தியில் பேசுகிறவங்களும் இல்லை ஹிந்தியில் பேசுகிற மொழியை வந்துட்டு தெரிஞ்சுக்கிறவங்களும் இருந்தாங்க. இருக்கிறப்பவே நல்லா வந்துட்டு என்னை மொட்டை அடிக்கணும்னு நினச்சாங்க. பட் ஆனால் முடியல. ஏன்னா அவங்க ஹிந்தியில் வந்துட்டு எனக்கு ஒரு தொடப்பம் கொடு அப்படின்ட்டுன்னு கேட்குறாங்க. புது தொடப்பம் ஒன்று கொடுன்னு கேட்குறாங்க. எனக்கு வந்துட்டு ஹிந்தி தெரியல. ஆக்சுவலாக எனக்கு எந்த லாங்குவேஜும் தெரியல, தமிழை தவிர்த்து. ஓரளவுக்கு இங்கிலீஷ் பேசியிருந்தால் கூட நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருப்பேன். அவங்க வந்துட்டு பக்கத்தில் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஜி அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டு சொல்லுங்கன்னு கேட்குறேன். அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹிந்தி பேசலை, வேறு ஏதோ லாங்குவேஜ் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாஷையில் அவங்க சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ் ஆளுங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர்கள் இருப்பாங்க. ரெகுலராக நான் ஷாப் வச்சிருக்கிறதால என்னோடய நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதில் ஒரு சில பேருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹிந்தி தெரியும். ஆனால் வந்துட்டு அவங்க என்ன பேசுகிறாங்க மொழின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அவங்க பஞ்சாப் தான் பேசுகிறாங்க. ஏன்னா வந்துட்டு எனக்கு புரியல, ஹிந்தி நல்லா புரியும், ஹிந்தியில் கேட்குற விஷயம் நல்லாவே தெரியும் நம்மளுக்கு. ஆனால் அவங்க வந்துட்டு வேறு ஒரு மொழியில் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் நல்லா உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். என்கிட்ட ஐநூறுரூபாவை கொடுத்துட்டாங்க. கொடுத்து ஒரு தொடப்பம் வெளியே இருந்தது, எடுத்துட்டாங்க. எடுத்துட்ட பிறகு அந்த ஐநூறுரூபாவை கொடுத்துட்டு அவங்க வந்துட்டு புரியாத பாஷையில் என்கிட்ட பேசுகிறாங்க. ஏன் நானும் சரி ஓகே ஏதோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எழுதி காமிச்சு நம்பருங்களை எழுதி காமிச்சு நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த தொடப்பத்தை சேல்ஸ் பண்ண போகிறேன். இப்போ எக்ஸாம்பிள் அந்த தொடப்பத்தோட விலை தொண்ணூறுரூபான்னு வச்சுக்கோங்க. அந்த தொண்ணூறுரூபாயை நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு கொடுக்குறேன்.
அவங்க அதே மாதிரி எழுதி ஐம்பது ரூபான்னு என்கிட்ட சொல்கிறாங்க. பார்க்குறேன். இதில் வந்துட்டு ஒருத்தருக்கு மட்டும் ஓரளவுக்கு சாயலாக அவங்க பேசுகிற விஷயம் புரிஞ்சுது. ஐம்பது ரூபாய்க்கு கொடுங்க, இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொடப்பத்தை வச்சுட்டாங்க. என்கிட்ட ஐநூறுரூவா கொடுத்துட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், ஐம்பது ரூபான்னு சொல்கிறப்போ நான் என்ன பண்ணேன், மொதல் சில்லறை எடுத்து அவங்கக்கிட்ட கொடுக்குறேன். தொண்ணூறுரூவான்னு கணக்கு பண்ணி எடுத்துகிட்டு மீதி சில்லறையை கொடுக்குறேன். அவங்க ஐம்பது ரூபானா எனக்கு தொடப்பம் வந்துட்டு கொடுங்க, இல்லை வேணான்ற மாதிரி அவங்க பாஷையில் அவங்க கேட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், சப்போஸ் இது உங்களுக்கு வேலைக்கு ஆகலை, ஏன்னா லாங்குவேஜும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொடப்பத்தையாக மொதல் அவங்க எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு சில்லறை கொடுக்க போனல, மறுபடியும் தந்து வச்சுட்டு ஐநூறுரூவாயை கொடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு அஞ்சு பேர் நம்ம கடையில் கூட்டமாக இருக்கிறப்போ இந்த விஷயம் நடக்குது. எல்லாரும் பார்த்துக்கிட்டும் இருக்கிறாங்க. சரி இந்த தம்பி என்ன தான் பண்ணுறாங்க, என்ன தான் பேசுகிறாங்க, ஒன்றுமே புரியல அப்படின்ட்டுன்னு. மறுபடியும் அந்த அம்மா வச்சுக்கலாம், மறுபடியும் அந்த அம்மா வந்துட்டு தொடப்பத்தை எடுத்தாங்க. எடுத்துட்டு திருப்புனா இது எவ்வளோன்னு கேட்டாங்க. இது வந்துட்டு நான் நூறுரூபான்னு சொன்னேன். வேற ஒரு தொடப்பம் எடுத்தாங்க, நூறுரூபான்னு சொன்னேன். இங்கே தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமே. நான் நூறுரூபான்னு சொன்னேன்னா அவங்க மீதி சில்லறை கொடு அப்படின்னு என்னை மறுபடியும் கேட்குறாங்க. ஏன் நல்லா பார்த்துக்குங்க, நான் வந்துட்டு முதல் சில்லறை இல்லாமல் ஐநூறுரூவாயும் கொடுத்துட்டேன். அவங்க மறுபடியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குழப்பி விட்டுட்டு என்னை தொடப்பத்தை கேட்குறாங்க. தொடப்பத்தையும் எடுத்துட்டாங்க. சரி பரவாயில்ல குடுன்னு கேட்குறாங்க. என்ன நூறுரூபா நான் சொல்கிறேன், பரவாயில்ல குடுன்னு கேட்குறாங்க. என்ன சில்லறை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. ரூபா கொடுக்கல, சில்லறை கொடுங்கன்னு, நீங்கள் காசு கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் மற்றவங்களுக்கு அப்படியே பொருள் கொடுத்துக்கிட்டே இப்படி வரேன். நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். கொடுத்துட்டே வரப்போ ஆனால் எல்லாருமே சரி, நம்ம சைடில் நிற்கிறவங்க எல்லாருமே அவங்களே தான் கவனிச்சுட்டு இருந்தாங்க. சரி அவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேசுறதும் புரியல, என்ன தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதில் ஒரு ஆம்பளை, ஒரு பொம்பளை, ஒரு குழந்தை வண்டியில் வந்து இறங்குனாங்க. அவங்க பெட்ஷீட் ஆனால் வச்சுருந்தாங்க. அதுதான் சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். திருப்பினும் அந்த தொடப்பத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த அம்மா ரொம்ப நேரமாக அங்கேயே ஷாப்லேயே நம்ம ஷாப்லேயே நின்றுட்டு இருக்காங்க. நான் காசு கொடுத்தா தான் கொடுப்பேன் அப்படின்ட்டுன்னு. கொஞ்ச நேரம் கழித்து ஆளுங்க வாங்கிக்கின்னு அப்படியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. போய்க்கின்னு வந்துன்னு இருக்கிறாங்க. அப்போ மறுபடியும் எனக்கு சில்லறை கொடு, நான் போகணும் அப்படின்றாங்க. நீங்கள் எங்கே கொடுத்தீங்க காசு, நீ தான் ரிட்டர்ன் கொடுத்தல. இல்லை என்கிட்ட ப பைசா இல்லை, மணி பாசில் இல்லை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட உண்மையாலுமே ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்தது. ஆனால் நான் வந்துட்டு உஷாராக அந்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, என்னோட கல்லாப்பெட்டியில் ஐநூறுரூபா நோட்டு ஒன்றுமே கிடையாது. ஒன்று கூட ஐநூறுரூவா நோட்டு ஒன்றும் வரல, சேல்ஸ் ஆகலை அந்த அளவுக்கு. காலையிலேயே நடக்குது இந்த விஷயம். அது மட்டும் எனக்கு மைண்டில் ஓடிட்டுருக்கு. இவங்க ஐநூறுரூவா தான் கொடுத்தாங்க கிடையாதுன்னு. அப்புறம் வந்துட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களும் சில்லறை கொடுத்தாங்க அப்படின்ட்டு அவங்களும் வந்துட்டு நம்ம தமிழ் பாஷையில் அவங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. அப்புறமேட்டுக்கா அந்த அம்மா அந்த மணிபாஸுக்கு இன்னும் ஒரு கேப்பில் சின்னதாக வழி இருக்குது வைக்கிற மாதிரி, அந்த மணிபாஸில் வைக்கிற மாதிரி இருக்குது. அதில் அந்த காசு எடுத்து நுந்திட்டு மேலே இருக்கிறத மட்டும் என்கிட்ட காமிச்சு எனக்கு கொடுக்கல கொடுக்கலன்னு சண்டை போட்டுருந்தது. நல்லா பார்த்துக்கினீங்களா? இப்போ அந்த ஐநூறுரூவாய் நான் சப்போஸ் கூட்டமாக இருக்குது கவனிக்கல அப்படின்னா நான் ஐநூறுரூவாய்க்கு சில்லறை இது தான் கொடுத்துருக்கணும். தொடப்பமும் லாஸ், ஐநூறுரூவாயும் எனக்கு லாஸ் தான்.
இந்த மாதிரி உங்களோட ஷாப்பில் நடந்து இருந்துச்சுன்னா கமெண்டில் பண்ணுங்கள். இல்லை இதுக்கப்புறம் உங்கள் ஷாப்பில் நடக்க போகிறத இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். ஃப்யூச்சரில் எப்பயாவது ஒரு சில டைமில் நீங்கள் ஷாப்பில் இல்லாதப்போ, ஓனர் இல்லாதப்போ, ஒர்க்கர்ஸ் இருக்கும் பொழுது, இல்லை ஓனர் நீங்களே தனியாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்கள் வந்தாங்கன்னா தயவு செய்து நீங்கள் கவனத்தை மட்டும் செதற விட்டுறாதீங்க, உங்களுக்கு தான் லாஸ் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு அனுபவம் நடந்தது. நான் என்ன நிலைமையில தெரியுமா இருந்தேன், புரிஞ்சுக்கிட்டேன், இப்படி தான் நடக்க போகுதுன்றத புரிஞ்சுக்கிட்டேன். அப்படியே சைலண்ட்டாக நின்றுட்டுங்க. சைலண்ட்டாக நின்று பக்கத்தில் இருக்கிறவங்களே கொஞ்ச நேரம் நில்லுங்க, தயவு செய்து அவங்க போயிட்டுட்டோம், ஒரே குழப்பறாங்க அப்படின்ட்டுன்னு. அதுக்கப்புறம் ஐநூறுரூபாயை வாங்கிக்கின்னு மறுபடியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் தொடப்பத்தை அதை தொடப்பத்தையும் சில்லறையும் கொடுத்தேன். மறுபடியும் அந்த பொம்பளை என்ன பண்ணிடுது, எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு தான் தொடப்ப வேண்டும், இல்லைன்னா வேண்டவே வேண்டாம் அப்படின்னுச்சு. மறுபடியும் நான் என்ன பண்ணிட்டேன், அந்த ஐநூறுரூவாயை சில்லறையும் கொடுக்கலனா சில்லறையை வாங்கிக்கின்னு மறுபடியும் அந்த ஐநூறுரூவாயை கொடுத்து என்னமா குழப்பி நம்மளை எப்படிலாம் திசை திருப்பி எப்படிலாம் வந்துட்டு அந்த தொடப்பத்து மேலே குறியாக இருந்து வாங்கணும், காசு கொடுக்காமையே ஐநூறுரூவா கொடுத்தா மாதிரி சில்லறை வாங்கணுன்ற ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் இருக்குது பாருங்கள். ஏன்னா இது வந்துட்டு மளிகை கடைன்றதால இது வந்துட்டு கும்பலில் போய் தான் போயிடும் நம்மளுக்கு. இந்த தொடப்பம் வந்துட்டு சப்போஸ் நம்ம மறந்து இருந்து கொடுத்துருந்தாலும் தெரிஞ்சிக்க தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதால் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ஷாப் வச்சு நீங்கள் நடத்துகிறீங்கன்னா கண்டிப்பாக உன்னிப்பாக இந்த மாதிரி ஆட்கள் வந்தாங்கன்னா தயவு செய்து நீங்கள் வந்துட்டு உன்னிப்பாக கவனித்து அவங்க என்ன பொருள் கேட்குறாங்களோ ஃபஸ்ட்டு அவங்கள கொடுத்து அமுச்சிடுங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் வராங்க, அதில் நீங்கள் வந்துட்டு உஷாராக இருங்க. அதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். சரி ஓகே, இந்த வீடியோ அவங்க நீங்கள் பார்த்தீங்க, உங்களுக்கு நடந்து இருந்தாலும் உங்களுக்கு நடக்க இதுக்கப்புறம் நடந்தாலும் தயவு செய்து கமெண்டில் தெரிவிங்க. பார்க்குற வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் உஷாராக இருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.